அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ கவுன்சில் அப்படிங்கிற வார்த்தையை தேயோடு இணைச்சி இங்கிலீஷில் கேள்வி கேட்குறது அப்படின்னு பார்க்கலாம். நிகழ்காலம். Do they counsel? இவர்கள் ஆலோசனை வழங்குகின்றார்களா? Are they counselling? இவர்கள் ஆலோசனை வழங்கி கொண்டு இருக்கின்றார்களா? Have they counselled? இவர்கள் ஆலோசனை வழங்கி முடித்து விட்டார்களா? Have they been counselling? இவர்கள் ஆலோசனை வழங்கி கொண்டே இருந்திருக்கின்றார்களா? கடந்த காலம். Did they counsel? இவர்கள் ஆலோசனை வழங்கினார்களா? Were they counselling? இவர்கள் ஆலோசனை வழங்கி கொண்டு இருந்தார்களா? Had they counselled? இவர்கள் ஆலோசனை வழங்கி முடித்து விட்டிருந்தார்களா? Had they been counselling? இவர்கள் ஆலோசனை வழங்கி கொண்டே இருந்திருந்தார்களா? எதிர்காலம். Will they counsel? இவர்கள் ஆலோசனை வழங்குவார்களா? Will they be counselling? இவர்கள் ஆலோசனை வழங்கி கொண்டு இருப்பார்களா? Will they have counselled? இவர்கள் ஆலோசனை வழங்கி முடித்து விட்டிருப்பார்களா? Will they have been counselling? இவர்கள் ஆலோசனை வழங்கி கொண்டே இருந்திருப்பார்களா? நன்றி.